கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 கொரிந்தியர் 12:9-10.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாயிருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன்.
9வது வசனம் பாருங்க. பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல், அவருக்கு இருந்த பிரச்சனைகள்ல 100ல ஒரு பகுதி பிரச்சனை கூட நமக்கு என்ன செய்யாது, கிடையாது. ஏன்னா ஒரு அதிகாரத்துல ஒரு வசனத்துல சொல்லி இருப்பார், பட்டினினால, குளிர்னால, அந்நியரால, கள்ளர்களால, சொந்த ஜனங்களால, உபவாசத்தினால, யூதர்களால, புறஜாதிகளால. யூதர்கள் 5 முறை அவரை என்ன செஞ்சாங்களா அப்படின்னு சொன்னா அந்த சவுக்கால அடிச்சாங்களாம். எத்தனை முறை? 5 முறை. யூதர்கள் சவுக்கால அடிக்கிறது எது வரைக்கும் அடிப்பாங்க அப்படின்னு சொன்னா மரணம் வருகிற வரைக்கும். அந்த சவுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா அதோட முனை, அதோட நுனியில ஒரு உலோகத்தினால் அது செய்யப்பட்டிருக்கும். அந்த ஒவ்வொரு முறை அடிக்கும் போதும் அது முதுகு தோல் அது என்ன செஞ்சுட்டு வரும், கிழிச்சிட்டு வரும். ஒரு முறை அடிக்கிறது 40 தடவை என்ன செய்வாங்க, அடிப்பாங்க. இது போல 5 முறை அவர் யூதர்கள் கிட்ட என்ன செஞ்சிருக்கிறாரா, அடி வாங்கியிருக்கிறார். புறஜாதிகள் கிட்ட 3 முறை இது போல் அடி வாங்கி இருக்கிறார். அப்போ அவருடைய உடம்பு எப்படி எப்படி இருந்திருக்கும்? அப்படிப்பட்ட ஒருவர் இந்த வசனத்துல என்ன சொல்றாரு? இப்ப வாசிங்க, இந்த வசனம் உங்களுக்கு நல்லா புரியும். 9-10.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார்.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். இதுக்கு முன்னாடி உள்ள வசனம் நிறைய பேரால தவறாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. என் சரீரத்துல உள்ள ஒரு முள் அதை நீங்கும்படி நான் 3 நேரம் ஜெபிச்சேன், அது எனக்கு போகல அப்படின்னு சொல்லி இந்த வசனம் இருக்கும். இந்த முள் அப்படிங்கிறது நோய் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அதை நினைத்து, பவுலுக்கே நோய் இருக்கும்போது அப்ப என்னால எப்படி சுகம் பெற முடியும்? சாத்தானால ஒரு வஞ்சனைக்குள்ள போறாங்க. பவுல் சரீரத்துல கொடுக்கப்பட்ட நோய் அது சுகவீனம் கிடையாது, அது நோய் கிடையாது. அவர் மூலமாக தான் பெரிய பெரிய வெளிப்பாடுகள் நமக்கு கொடுக்கப்பட்டது.
புதிய ஏற்பாட்டுல புதிய உடன்படிக்கையில நமக்கு இயேசு கிறிஸ்து என்ன செய்து முடித்திருக்கிறார் என்ற வெளிப்பாடு பவுல் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டது. தேவனுடைய நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இலவசமாக அவருடைய பிள்ளையாக நம்ம மாற்றப்பட்டிருக்கிறோம். இது பவுல் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டது. அவர் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் ஒரு பெரிய எழுப்புதல் ஏற்பட்டது. எப்படி ஒரு பெரிய எழுப்புதல் ஏற்பட்டதோ அது போல ஒரு பெரிய கலகமும் அந்த இடத்துல என்ன செஞ்சது, வந்தது. போற போற இடங்கள்லாம் அந்நியர்களாலையும் சொந்த ஜனங்கள்னாலையும் ஒரு பெரிய துன்பத்திற்கு பவுல் உள்ளானார். அவரை சிறையில அடிச்சு போடுறது, அவரை துன்புறுத்துறது, அவர் மரித்து போகிற வரைக்கும் அவரை சவுக்கால அடிக்கிறது, இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு அவர் உள்ளாகிறார். அவரால் சுவிசேஷத்தை ஒழுங்கா போய் என்ன செய்ய முடியல, சொல்ல முடியல. அதனாலதான் அவர் சொல்றாரு இந்த 7வது வசனம், அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாத படிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாத படிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதுவனாய் இருக்கிறது. தேவன் கொடுத்ததுன்னு அதுல என்ன செய்யல, இல்ல. என்ன நானே உயர்த்தாத படிக்கு, இவ்வளவு வெளிப்பாடு வந்ததுனால ஒரு பெருமை கொள்ளாத படிக்கு சாத்தான் அதை என்ன செஞ்சிருக்கிறான், கொடுத்திருக்கிறான். அந்த கலகத்தை உண்டு பண்ணி அங்க சுவிசேஷம் பரவ விடாத படிக்கு அவருக்கு ஒரு தடையை அவன் போகிற இடங்கள்லாம் அவன் என்ன செய்யறான், கொடுக்கிறான். அது நீங்கும்படி அவர் கேட்கிறார். அதற்கு தேவன் சொன்ன பதில் தான் இந்த பதில். 9வது வசனம் மறுபடி வாசிக்கலாம்.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார்.
நமக்கு சிலுவையில நோயிலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு, பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு, சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு, கட்டுகள்ல இருந்து விடுதலை, சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து விடுதலை, எல்லாத்துக்கும் மேல தேவ வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ஒன்றே ஒன்றிலிருந்து மட்டும் நமக்கு விடுதலை கொடுக்கப்படலை. என்ன விடுதலை அப்படின்னா, நம்மை சுற்றியுள்ள மனிதர்கள் மூலமாக சுவிசேஷத்தினால் வரும் துன்பங்களிலிருந்து நமக்கு என்ன செய்யப்படலை, விடுதலை கொடுக்கப்படவில்லை. அந்த துன்பங்களை நம்ம கடைசி வரைக்கும் என்னதான் செய்வோம், அனுபவிக்க தான் செய்வோம். அந்த துன்பம் தான் பவுலுக்கும் இருந்தது. மறுபடி வாசிக்கலாம் 9வது வசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். என் கிருபை உனக்கு போதும். உனக்கு எந்தெந்த இடத்துல பலவீனம் இருக்குதோ அந்த பகுதிகளில் என்னோட கிருபை உனக்கு போதும், அதுவும் பூரணமாய் அது விளங்கும் சொல்றாரு. சொன்ன உடனே பவுல் என்ன தெரியுமா அதுக்கு சொல்றாரு, என்னோட பலவீனத்துல நான் எந்த இடத்துல போய் நான் கஷ்டப்படுறேனோ அந்த பலவீனத்துல உங்க கிருபை முழுசா வெளிப்படுதுன்னு சொன்னா என்னோட பலவீனத்தை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன். இது ஒரு மொழிபெயர்ப்புல எப்படி இருக்கு அப்படின்னா வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 9வது வசனம்.
என் கிருபை எப்போதும் உங்களுக்கு போதுமானது, மேலும் உங்கள் பலவீனத்தின் மூலம் என் வல்லமை அதன் முழு வெளிப்பாட்டை காண்கிறது என அவர் எனக்கு பதிலளித்தார். யார் பதிலளித்தாரா? தேவன் பவுலுக்கு பதிலளிக்கிறாரு. என்ன பதிலளிக்கிறாரு? என்னோட கிருபை எப்போதும் உனக்கு போதும். இப்ப மட்டும் இல்ல, எப்போதும் போதும். மேலும் உன் பலவீனத்தின் மூலம், நம்ம பலவீனத்தின் மூலம் என் வல்லமை அதன் முழு வெளிப்பாட்டை என்ன செய்தா? காண்கிறது. அவருடைய வல்லமை முழுசாங்க என்ன செய்தா? வெளிப்படுகிறது என அவர் எனக்கு பதிலளித்தார். அதனால் நான் என் பலவீனங்களை அவர் என்ன செய்யறாரா? பலவீனங்களை பவுல் என்ன செய்யறாரா? கொண்டாடுகிறாரா. நம்ம பலவீனங்களை நம்ம என்ன செய்யறோம்? முறுமுறுக்கிறோம், புலம்பி அழுகிறோம், தேவனிடம் சண்டை போடுகிறோம், சமாதானம் இழந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? இங்க பவுல் பலவீனங்களை குறிச்சு என்ன செய்யறாரா? கொண்டாடுறாரா. ஏன் கொண்டாடுறாரு? அந்த பலவீனத்துல தேவனுடைய பலம் அங்க என்ன செய்யப்பட போகுது? வெளிப்பட போகுது. இது நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம சமாதானம் இழந்து என்ன செய்ய மாட்டோம்? இருக்க மாட்டோம். அதிக சமாதானத்தோடு எந்த இடத்துல எனக்கு பலவீனம் இருக்குதோ, ஒரு மனுஷங்களை எதிர்த்து வராங்களா, அந்த இடத்துல அவரோட கிருபை வெளிப்பட போகுது. ஒரு சூழ்நிலை என்ன மிரட்டுதா, அந்த இடத்துல அவர் கிருபை வெளிப்பட போகுது. என் சரீரத்துல நோயை சாத்தான் கொண்டு வரானா, அதுல அவருடைய கிருபை மேற்கொண்டு எனக்கு சுகத்தை கொடுக்க போகுது. இந்த நிச்சயம் நமக்கு இருந்ததுன்னா அந்த சமாதானத்தை நம்மளால என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். என் கிருபை எப்போதும் உனக்கு போதுமானது, மேலும் உன் பலவீனத்தின் மூலம் என் வல்லமை அதன் முழு வெளிப்பாட்டை காண்கிறது என அவர் எனக்கு பதிலளித்தார். அதனால் நான் என் பலவீனங்களை கொண்டாடுவேன். ஏனென்றால் நான் பலவீனமாக இருக்கும்போது என்னில் வாழும் கிறிஸ்துவின் வல்லமையை இன்னும் ஆழமாக உணர்கிறேன். பலவீனத்துல பவுல் எதை உணர்கிறாரா? பவுல் கிறிஸ்துவின் வல்லமை, அதுவும் எங்க இருக்குது? வெளியில இல்ல. அந்த வல்லமை எங்க இருக்குதா? என்னில் வாழும் கிறிஸ்துவின் வல்லமையை இன்னும் ஆழமாக உணர்கிறேன். பவுல் அவருடைய பலவீனத்துல அவரில் வாழும் கிறிஸ்துவின் வல்லமையை ஆழமா உணர்றாரா. நம்முடைய பலவீனத்துல நம்ம எதை உணர்றோம்? வலி, வேதனை, கவலை, கோபம், எனக்கு யாருமே இல்லையேங்கிற விரக்தி. பவுலுக்கும் நமக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு. ஆனா பவுலுக்கும் நமக்கும் கொடுக்கப்பட்ட ஆவியானவர் ஒருவரே. அவருக்கும் நமக்கும் கொடுக்கப்பட்ட வாழ்வு ஒன்றே. அவர் பார்த்த விதம் வேற, நம்ம பார்க்கிற விதம் வேற. எவ்வளவு அழகான வசனம். ஒரு மொழிபெயர்ப்புல இந்த மாதிரி போடப்பட்டிருக்கு. அடுத்த வசனம் பாருங்க, இன்னும் அழகா இருக்கும். 2 கொரிந்தியர் 12:9-10.
எனவே எனது பலவீனத்தால் நான் என்ன செய்யப்படல, என் பலவீனத்தினால நான் தோற்க போகிறது இல்லை. ஏன்னா அந்த பலவீனத்துல யாரோட பலம் வெளிப்பட போகுது? தேவ பலன். தேவ பலன் உங்க சூழ்நிலைகள்ல வெளிப்பட்டா நீங்க எப்படி தோத்து போவீங்க? எப்படி தோத்து போவோம்? அது மேற்கொள்ளதானே நம்மள செய்யும். அததான் வசனம் சொல்லுது. எனவே எனது பலவீனத்தால் நான் தோற்கடிக்கப்படவில்லை, ஆனால் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் நான் என்னுடைய பலவீனத்தை உணரும் போதும் துன்புறுத்தப்படுவதை சகித்து கொள்ளும் போதும். அவர் எப்பெல்லாம் பலவீனத்தை உணர்கிறாரோ, எப்பெல்லாம் அவர் துன்புறுத்தப்படுகிற போது அவர் சகித்து கொள்ளுகிறாரோ. அடுத்து பார்க்கலாம். நான் எல்லா பக்கங்களிலும் தொல்லைகளால் சூழப்பட்டிருக்கும் போதும் கிறிஸ்துவின் மீதான என் அன்பினால் துன்புறுத்தலை சந்திக்கும் போதும் நான் இன்னும் பலம் அடைகிறேன். அதுதான் ஒரு வசனத்துல பவுல் சொல்லியிருப்பாரு, நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நான் என்ன செய்யல, ஒடுங்கி போகல. அது எப்பக்கோங்கிறதுக்கு விளக்கம் இதுல போட்டிருக்கு. என்ன விளக்கெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. நான் என்னுடைய பலவீனத்தை உணரும் போதும் துன்புறுத்தப்படுவதை சகித்து கொள்ளும் போதும் நான் எல்லா பக்கங்களிலும் தொல்லைகளால் சூழப்பட்டிருக்கும் போதும் கிறிஸ்துவின் மீதான என் அன்பினால், நான் கிறிஸ்துவை அன்பு செய்கிறதினால் எனக்கு வருகின்ற தொல்லைகளின் நிமித்தமும் நான் என்ன செய்யறேன்னா இன்னும் பலம் அடைகிறேன். ஏனென்றால் என்னுடைய பலவீனம் தேவனுடைய வல்லமைக்கு ஒரு நுழைவாயிலாக இருக்கிறது. பலவீனம் எப்படி இருக்குதா? நுழைவாயில்னா என்னது? உள்ள வரக்கூடிய வாசல், என்ட்ரன்ஸ். எதுக்கு என்ட்ரன்ஸ், எதுக்கு நுழைவாயிலா இருக்கு? தேவனுடைய வல்லமை நுழைகிறதற்கு நுழைவாயிலா உங்க பிரச்சனை இருக்குதான். இப்படி தெரிஞ்சதுன்னா நம்ம பிரச்சனைக்கு மத்தியில நமக்கு வருத்தம் வருமா, பயம் வருமா? எதுவும் நம்மள என்ன செய்யாது, அணுகாது. ஏன்னா அது தேவனுடைய கிருபை வெளிப்படுகிறதற்கு ஒரு நுழைவாயிலாக இருக்குதான். எவ்வளவு அழகான வசனம் பாருங்களேன். அதனாலதான் பவுல் எந்த இடத்துல அவர் அடிச்சாலும் சரி, எந்த இடத்துல அவர் துன்புறுத்தினாலும் சரி, எந்த சிறைச்சாலையில கொண்டு போட்டாலும் சரி, அவரால தேவனை துதித்து பாட முடிஞ்சுது. அந்த சமாதானத்துல அவரால் என்ன செய்ய முடிஞ்சது, இருக்க முடிஞ்சது. ஏன்னா இந்த பலவீனம் தேவனுடைய வல்லமை வெளிப்படக்கூடிய ஒரு நுழைவாயில் என்பதை அவர் அங்க என்ன செஞ்சிருந்தாரு, அறிந்திருந்தார். அந்த சமாதானத்துல இருக்க அவர் கற்றுக்கொண்டிருந்தார். அதை அவர் பயிற்சி செய்து வைத்திருந்தார். அதனாலதான் பிலிப்பியர்ல அவர் நமக்கு சொல்றாரு, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். என்ன பிரச்சனை நமக்கு சந்தோஷத்தை என்ன செய்யாது, தராது. அதனால நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க என்ன செய்யுங்க, சந்தோஷமாயிருங்க.
Hallelujah. Praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.